தண்ணி விடுறாங்க.
குடி குடி குடி. இப்படியே வச்சு எடுத்துல பண்ணலாம்ண்ணா, குடிக்கட்டுங்க.
வெட்டுங்க, ஒண்ணும் பிரச்சனை பாய், அதை வைங்க.
ஆ, அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதிரி ரோட்டோரத்தில் நிறைய பேர் மனநலம் பாதிக்கப்பட்டு இந்த மாதிரி அதுக்கு அதிக முடிவுடன் துர்நாற்றத்தோட சுற்றிக்கிட்டு அலையிறத நம்ம பார்க்க. அப்படியே குடிங்கண்ணே, குடிங்க. தெரியப்படுத்துங்க. ஏன்னா இவங்களாம் எதனால இது மாதிரி ஆகிறாங்க, ரோட்டோரத்தில் இப்படிலாம் இருக்கிறாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஏன்னா இவங்களெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது மாதிரிலாம் யாரும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள புது மனுஷனாக மாற்றிக்கிட்டு வரோம். இது மாதிரி அவங்கள முடியெல்லாம் வெட்டி குளிப்பாட்டி அவங்கள நம்ம சரி பண்ணி அவங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரியாகிடுறாங்க. ஏன்னா இப்போ ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவங்க இவ்வளோ முடியை வச்சுக்கிட்டு தலை முழுக்க தலை கணத்தோடு அலையிறாங்க. சேவைகள்லாம் செஞ்சுக்கிட்டு வரோம். கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மிஷினாலே வெட்ட முடியல அவர்.
ஆள் உயரமா இருக்காரு.
ஓ மாப்பிள்ள மாதிரி ஆயிட்டா.
எடுத்துட்டு போடுவோம். என்ன
ஓ மாப்பிள்ள மாதிரி ஆயிட்டா.
சும்மா இது ஒரு ஆள் விட்டுருக்காங்க.
எங்களுக்கே இவர் வந்து இந்த இடத்துல இருக்கிறது வந்து
வச்சிருக்காங்க, வச்சிருக்காங்க, பருப்பு வச்சிருக்காங்க.
அடி மாமு, எங்க உனக்கு பொலார்னு ஒரு இழு.
அப்படியே குடிங்கண்ணே, குடிங்க. இல்லை, அதை போடுங்க.
நல்ல ட்ரெஸ் பார்த்துட்டீங்களா?
ஆ ஆமாம், இருந்தா தம்பி.
படுக்கையில் எடுத்துக்க.
ம் எட்டு கெடுக்கடு கட்டில்.
ம், போட்டோ வந்து ஆ பாருங்க, நேராக பாருங்க.
ஆ
ஆள் ஜம்முன்னு இருக்காரு. வா வா,
இப்போ
ஆள் எல்லாம் திறமை தெம்பாயிட்டாரு.
ஆ என்னடா?
ஓகே, Thanks. நல்லா இருக்கா?
ஆ பத்து எட்டு பத்து.
சரி, போங்க போங்க போங்க.